விடியா திமுக ஆட்சியில் அரிசி பருப்பு கிடைக்கிறதோ இல்லையோ கஞ்சா கிடைக்கிறது என முன்னாள் அமைச்சர் cv shanmugam விமர்சித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வெற்றி வேட்பாளர் கஜேந்திரனை ஆதரித்து முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாநிலங்கள் அவை உறுப்பினருமான cv shanmugam தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகமாக உள்ளது என்றும் முதலமைச்சர் குடும்பத்திற்கு மிக நெருக்கமான ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளதற்கு இதற்கு சாட்சி என்றும் தெரிவித்தார்.
பார்த்தாலும் கஞ்சா. இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கிடைக்கின்ற தங்கு தடை என்று கிடைக்குது, அரிசி கிடைக்குதோ இல்லையோ, பருப்பு கிடைக்குதோ இல்லையோ, எண்ணெய் கிடைக்குதோ இல்லையோ, சர்க்கரை கிடைக்குதோ இல்லையோ, கஞ்சா கிடைக்குது. எல்லா ஸ்கூல் வாசலையும் கஞ்சா, எல்லா கல்லூரி வாசலையும் கஞ்சா. மூணு வருஷம் யாரா அந்த கஞ்சா விற்கிறான்னு பார்த்தா இப்பதான் தெரியுது. போறது புடிச்சிருக்காங்க. அவன் யாரான்னா திமுக காரன். ரெண்டாயிரம் கோடிக்கு டெல்லியிலிருந்து மட்டும் ரெண்டாயிரம் கோடிக்கு வெளிநாட்டுக்கு அமைச்சிருக்கான். அப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு பண்ணிருப்பான்? ரெண்டாயிரம் கோடி. உங்களுக்கு இன்னும் சுலபமா சொல்லணும்னா, இன்னைக்கு அந்த அமீர் படம் பருத்தி வீரன் படம் பார்த்துருப்பீங்களா? அந்த டைரக்டர் அவருக்கு இன்னைக்கு சம்மன் அமைச்சிருக்கிறாங்க. அந்த கஞ்சா வியாபாரம் பண்ணனே சாதிக். இப்படி இந்த ஆட்சியில ஸ்டாலின் அரசுல நடைபெறுகின்ற ஒரே திட்டம் கஞ்சா விற்பனை.
தொடர்ந்து பேசிய மாநிலங்கள் அவை உறுப்பினர் cv shanmugam, அம்மா ஆட்சியில் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட இலவச மடிக்கணினி, பெண்களுக்கு வழங்கப்பட்ட தாலிக்கு தங்கம் உள்ளிட்ட அனைத்து நலத்திட்டங்களும் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். இந்த தேர்தல் பரப்புரையின் போது தேமுதிக, எஸ்டிபிஐ உள்ளிட்ட கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அம்மா கொடுத்தாங்களே ஒரு பவுன் தங்க சவரன் தங்கம் என்ன ஆச்சு? உங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம், பள்ளியில படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் லேப்டாப் கொடுத்தோம். பத்தாண்டு காலம் அம்மாவுடைய அரசுல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில லேப்டாப் கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு, எடப்பாடி அவருடைய அரசு. இன்னைக்கு வருதா? இன்னைக்கு லேப்டாப்லாம் வருதா? உங்களுக்கு பசங்களுக்கு கொடுக்குறாங்களா? நீ என்னம்மா படிச்சுக்கிற? காலேஜ் போயிட்டியா? பிளஸ் டூல கொடுத்தாங்களா உனக்கு? ஆஹ் அதான். ஏன் எங்களால் முடிந்தது, அம்மாவால் முடிந்தது, எடப்பாடியால் முடிந்த லேப்டாப்பை ஏன் இந்த ஸ்டாலினால் கொடுக்க முடியல? எண்ணமில்லை, மனமில்லை. அந்த ஏழை எளிய தாய்மார்களுக்கு கழுத்துல ஒரு பொட்டு தங்கம் இருக்கிறதுக்கு கூட இந்த ஸ்டாலினுக்கு விருப்பம் இல்லை. விருப்பம் இருந்தா அந்த திட்டத்தை நிறுத்தி இருக்க மாட்டார்.